அன்புக்குரியவர்களே, அப்போ இன்னைக்கு நம்ம கரைபடக்கூடிய ஒரு காரியம், கடவுளுடைய பார்வையில நீ தூய்மையா இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, மிக அழகாக திருப்பாடல் ஆசிரியர் வழியாக, புறம் கூறாதே, புறம் கூறாதே. உனக்கு சொல்லணுமா, ஸ்ட்ரைட்டா ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லு. ஒருவேளை அரசியல்வாதிகளுடைய வார்த்தையில இருந்து திராணி இருக்குதா? திராணி இருக்கிறதா? அரசியல்வாதிகளுடைய வார்த்தையில திராணி இருக்கிறதா? திராணி இருக்கிறதா? ஒருவேளை இது நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கோ அல்லது பங்கிற்கோ நலம் பயக்கும் என்று சொன்னால் அந்த காரியத்தை சொல்வதற்கு உனக்கு தைரியம் இருக்கிறதா? அப்படி தைரியம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஆவியானவருடைய ஒரு கொடை. நீங்க புறம் பேசுறீங்க அல்லது புறம் கூறுகிறீர்கள் என்று சொன்னால் அது உங்களை கரைப்படுத்தக்கூடிய ஒரு காரியம். அன்புக்குரியவர்களே, இப்போ இந்த புறம் கூறுதல் அப்படின்றது ஒரு தேர்டு பர்சன் அப்படின்னா நீங்க நினைச்சுக்காதீங்க. குடும்ப உறவுகள்ல எத்தனை புறம் கூறுதல், எவ்வளவு கரைப்படுத்தி கொண்டிருக்கிறோம், எவ்வளவு கரைப்படுத்தி கொண்டிருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில நம்மை. ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு காரியம், என்னுடைய பார்வையில தூய்மை அப்படின்னு சொல்லி சொன்னா முதல் காரியமே புறம் கூறாதே. புரிஞ்சுச்சுங்களா?